ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற முக்கியமான நிகழ்வுகள், நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு ஏதோ ஒன்று ரெண்டு வந்தால் நமக்கு லாபம் தான். ஒன் ஒன்று ரெண்டு வரலாம், வராமல் கூட போகலாம். நம்ம படிக்க வேண்டியது நம்ம கடமை. பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒலிம்பிக்கு முப்பத்தி மூணாவது ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற இடம் வந்து பிரான்ஸ் தலைநகர் பாரிஸு. இரநூத்தி ஆறு நாடுகள் கலந்துக்குச்சு. ஒலிம்பிக்கில் துப்பாக்கி சுடும் போட்டியில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் வந்து வெண்கலம் வென்றாங்க. இந்த பிரிவில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் மனு பாக்கர். ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதலில் பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவினுடைய மனு பாக்கரும் சரப்ஜோத் சிங் ரெண்டு பேரும் சேர்ந்து வெண்கல பதக்கம் வென்றுங்கிறாங்க. இதன் மூலிமா ஒரே ஒலிம்பிக் போட்டியில் இரண்டு பதக்கங்களை வென்ற முதல் இந்திய பெண் அப்படின்ற அந்த சிறப்பை பெற்றிருக்காங்க மனு பார்க்கர். முதல் இந்தியர் மனு பாக்கர். ஒலிம்பிக்கில் ஐம்பது மீட்டர் ரைஃபிள் பிரிவில் இந்திய வீரர் ஸ்வப்னில் குசாலே வெண்கலப் பதக்கம் வென்றிருக்கிறாங்க. ஸ்வப்னில் குசாலே வெண்கலப் பதக்கம். ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி வெண்கலப் பதக்கத்துக்கான போட்டியில் ஸ்பெயினை வீழ்த்தி இந்திய அணி வெண்கலப் பதக்கம் வென்றிருக்குது. இதன் மூலிமா ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ச்சியாக ரெண்டாவது முறை ஒலிம்பிக்கில் ஹாக்கியில் பதக்கம் வென்றிருக்குது இந்திய அணி. ஒலிம்பிக் தடகளம் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா பார்த்தீங்கன்னாக்க வெள்ளி பதக்கம் வென்றிருக்கிறாரு. கடந்த அந்த டோக்கியோவில் நடந்த அந்த ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றிருந்தாங்க. இந்த பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடந்த போட்டியில் நீரஜ் சோப்ரா வெள்ளி பதக்கம் வென்றிருக்கிறாங்க. உடல் எடை நூறு கிராம் அதிகரித்ததுனால இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் இறுதிப் போட்டிக்கு முன்னதாக தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. வினேஷ் போகத் பாரிஸில் நடைபெற்ற இந்த முப்பத்தி மூணாவது ஒலிம்பிக் போட்டியில் நூற்றி இருபத்தி ஆறு பதக்கங்களோட பதக்கப்பட்டியலில் அமெரிக்கா முதல் இடத்தையும், சீனா ரெண்டாவது இடத்தையும், ஜப்பான் மூன்றாம் இடத்தையும் பெற்றிருக்குது. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி, அஞ்சு வெண்கலம் அப்படின்னு சொல்லி மொத்தம் ஆறு பதக்கங்களோட எழுபத்தி ஓராவது இடத்தை பிடிச்சிச்சு. பாரா ஒலிம்பிக் போட்டி அங்கேயே பாரிஸ் பிரான்ஸில் நடைபெற்றது. அது பதினேழாவது பாரா ஒலிம்பிக் போட்டி. அந்த பாரா ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் மகளிர் ஏர் ரைஃபிள் பிரிவில் இந்தியாவினுடைய அவானி வெகரா பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைச்சாங்க. அதே மாதிரி பாரா ஒலிம்பிக் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றை பிரிவில் பார்த்தீங்கன்னாக்க இந்திய வீரர் குமார் நிதிஷ் தங்கப்பதக்கம் வென்றார். பாரா ஒலிம்பிக் தடகள கிளப் த்ரோ பிரிவில் இந்திய வீரர் தரம்வீர் நைன் தங்கப்பதக்கம் வென்றார். பாரா ஒலிம்பிக் போட்டியில் இரநூத்தி இருபது பதக்கங்களோட பதக்கப்பட்டியலில் சீனா முதலிடம் பிடிச்சிச்சு. இந்தியா பார்த்தீங்கன்னா ஏழு தங்கம், ஒன்பது வெள்ளி, பதிமூணு வெண்கலம் உட்பட இருபத்தொம்போது பதக்கங்களோட பதினெட்டாவது இடத்தை பிடிச்சிச்சு. ஒரு பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா பெற்ற அதிகபட்ச பதக்கம் இதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு. கேப் டவுனில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையே நடைபெற்ற அந்த டெஸ்ட் போட்டியில் மொத்தமே அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பந்து தான் வீசியிருக்கிறாங்க. டெஸ்ட்டு போட்டியில் மிக குறைந்த பந்து வீசி முடிந்த டெஸ்ட் போட்டி இதுதான்.
அதே மாதிரி டெஸ்ட்டு, ஒரு நாள், டி டுவெண்ட்டி இந்த மூணு வடிவ கிரிக்கெட் போட்டியிலையும் நம்பர் ஒன் இடத்தை பிடிச்ச முதல் பந்து வீச்சாளர் பார்த்திங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா. டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக முறை அஞ்சு விக்கெட்டுகளை வீழ்த்தியவங்க பட்டியலில் முன்னாள் வீரர் அனில் கும்ப்ளே இருக்கிறாரு. அவருடைய சாதனையை அஸ்வின் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முறை அஞ்சு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறாரு. கும்ப்ளேயினுடைய சாதனையை அஸ்வின் சமன் செய்திருக்கிறார். அறிமுக டெஸ்ட் போட்டியிலும் நூறாவது டெஸ்ட் போட்டியிலும் அஞ்சு விக்கெட் வீழ்த்திய முதல் முதல் இந்திய வீரர் பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின். இங்கிலாந்துக்கு எதிராக போட்டியில் ஆயிரம் ரன்களும் பந்து வீச்சில் நூறு விக்கெட்டுகளும் வீழ்த்திய முதல் இந்திய வீரர் அப்படின்ற சாதனையை ரவிச்சந்திரன் அஸ்வின் படைச்சிருக்கிறாரு. ராஜ்கோட்டில் இந்தியா இங்கிலாந்துக்கு இடையே நடைபெற்ற போட்டிகளில் பன்னெண்டு சிக்ஸர் விளாசியதன் மூலம் ஒரு இன்னிங்ஸில் பன்னெண்டு சிக்ஸர்கள் விளாசிய பாகிஸ்தான் முன்னாள் வீரர் வாசிம் அக்ரமின் சாதனையை இந்திய வீரர் யசாஸ்வி ஜெய்ஸ்வால் அவர் வந்து சமன் செஞ்சிருக்கிறாரு. Tennis Australia Open grand slam tennis போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆடவர் இரட்டை பிரிவில் இந்தியாவினுடைய ரோஹன் போபண்ணா ஆஸ்திரேலியாவினுடைய மேத்யூ எய்டன் இணை சாம்பியன் பட்டம் வென்றது. செஸ் சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சீனாவினுடைய லிங் லியோனை வந்து வீழ்த்தி இந்திய வீரர் டி குகேஷ் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறாரு. உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை பதினெட்டு வயசில் வென்ற முதல் வீரர் வந்து குகேஷ் தான். குகேஷ் எந்த விளையாட்டில் சிறந்து விளங்குவார்னு கேட்பாங்க, செஸ்ஸு. அடுத்தது தமிழ்நாடு அரசினுடைய அடுத்தது வேறு முக்கிய நிகழ்வுகள் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசினுடைய உண்டு உறைவிட பள்ளியில் பயின்ற ரோஹிணி ககன்யா இந்த ரெண்டு பழங்குடி மாணவிகளும் பொறியியல் கல்லூரி சேர்க்கைக்கான பொது நுழைவுத் தேர்வு, அதாவது ஜேஇஇ அவங்க தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் திருச்சி என்ஐடியில் பொறியியல் பயிலும் முதல் பழங்குடி மாணவர்கள் என்ற பெருமையை அவங்க பெற்றிருக்காங்க. ரோஹிணி ககன்யா பழங்குடி மாணவர்கள். சர்வதேச கான் திரைப்பட விழாவில் இந்தியா சார்பாக பங்கேற்ற ஃபேஷன் இன்ஃப்ளூயன்சர்களில் நான்சியும் ஒருத்தர். இந்த கான் திரை விழாவில் கிராண்ட் ஃப்ரீ விருது பெற்ற இந்திய இயக்குனர் பாயல் கபாடியா. இந்த விருதை பெறும் முதல் இந்திய படம். சிறந்த நடிகை விருது பார்த்தீங்கன்னா அன்சுயா சென்குப்தா. இந்த விருது பெறும் முதல் இந்திய நடிகை இவங்க தான். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையை அடுத்த புலியூர் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்த இருபத்தி மூணு வயது ஸ்ரீமதி ஸ்ரீபதி இவங்க பார்த்தீங்கன்னா உரிமையியல் நீதிபதிக்கான தேர்வில் தேர்ச்சி பெற்று. அடுத்தது தெற்கு ரயில்வே துறையினுடைய டிக்கெட் பரிசோதகராக திருநங்கை சிந்து கணபதி அவங்க நிறை நியமிக்கப்பட்டிருக்காங்க. தெற்கு ரயில்வேனுடைய முதல் திருநங்கை டிக்கெட் பரிசோதகர் இவங்க. தமிழக தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு பணிகள் துறை அதிகாரியான பிரியா ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சி பணியில் இணைந்த முதல் தீயணைப்பு துணை அதிகாரி அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காங்க. இராணுவ மருத்துவ சேவைகள் பிரிவின் முதல் பெண் தலைமை இயக்குநராக லெப்டினன்ட் ஜெனரல் சாத்னா சக்சேனா அவங்க பதவியேற்றிருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய முதல் பெண் தலைமைச் செயலாளர் என்ற பெருமை பெற்றிருக்காங்க சுஜாதா சவுனிக்கு. கமலா ஹாரிஸ் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்தவங்க. தூர்தர்ஷன் தமிழ் சேவை டிடி பொதுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து இப்போ எந்த பெயரால் வழங்கப்படுகிறதுனா டிடி தமிழ். தமிழ்நாட்டினுடைய இஸ்ரோவின் ராக்கெட் ஏவுதளம் அமையுள்ள இடம் பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினம், தூத்துக்குடி மாவட்டம். நாட்டினுடைய முதலாவது ஈ ஈநுழை அமையுள்ள இடம் வந்து கல்பாக்கம் அந்த இடத்துல. அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி செல்லும் மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கும் அந்த திட்டத்தினுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன். இது வந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கானது தமிழ் புதல்வன். கடந்த ஆண்டு நடைபெற்ற அந்த தமிழ்நாட்டில் மிக அதிகமான வாக்காளர்களை கொண்ட அந்த தொகுதி பார்த்திங்கன்னா சோழிங்கநல்லூர். குறைந்த வாக்காளர்களை கொண்ட தொகுதி பார்த்திங்கன்னா கீழ்வேலூர். மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்க யாருடைய தலைமையில் குழு அமைச்சாங்க அப்படின்னா நீதிபதி முருகேசன் அவர்கள் தலைமையில். இது ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வன உயிரின சரணாலயம் அமைஞ்சிருக்குது. அது வந்து தந்தை பெரியார் பெயரில் அமைய உள்ளது. தமிழ்நாட்டில் புதிதாக ராம்சார் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ள சரணாலயம் பார்த்திங்கன்னா கோத்தகிரி, அதாவது நீலகிரி மாவட்டம், கரைவெட்டி அரியலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தகைசால் தமிழர் விருது குமரி அனந்தன் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி ஏபிஜே அப்துல் கலாம் விருது பார்த்திங்கன்னா சந்திரயான் த்ரீ திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் அவருக்கு கொடுத்துருக்காங்க. கல்பனா சாவ்லா விருது பார்த்திங்கன்னா ஆ சரீனா, அவங்க வந்து ஒரு செவிலியர். ஆ சபீனா. ஆசிய ஒலிம்பிக் கவுன்சிலினுடைய முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் பார்த்திங்கன்னா ரந்தீர் சிங். நிதி ஆயோக்கினுடைய தலைவர் பார்த்திங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பத்மஸ்ரீ விருது பெற்ற பாப்பம்மாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்மஸ்ரீ விருது பெற்ற அங்கக வேளாண்மை துறையை சேர்ந்ததுக்காக அவங்களுக்கு அந்த விருது கொடுத்தாங்க. காலநிலை மாற்றம் காரணமாக அனைத்து பனிப்பாறைகளும், அதாவது ஹம்போர்ட் பனிப்பாறை அதுதான் கடைசி பாறை, அதுவும் இழந்துடுச்சு. அப்படி இழந்த முதல் நாடு வெனிசுலா. உலகின் மிகப்பெரிய பாலைவனமான சஹாரா, அங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆண்டு காலம் இல்லாத அளவுக்கு முதல் முறையாக வெள்ளம் வந்தது. உலகின் மிக உயரமான அம்பேத்கர் சிலை வந்து பார்த்திங்கன்னா விஜயவாடா ஆந்திராவில் நிறுவியிருக்கிறாங்க. இந்தியாவின் தூய்மையான மாநிலம் மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் மிக நீளமான கடல்வழி பாலம் அடல் சேது மும்பைக்கும் நவி மும்பைக்கும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி ஆலோசிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் தலைவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். பதிமூணாயிரம் அடி உயரத்தில் கட்டப்பட்ட உலகின் மிக நீளமான இரண்டு வழி சுரங்கப்பாதை உள்ள இடம் பார்த்திங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் கட்டியிருக்காங்க. உலகின் மிக அதிக அளவில் நைட்ரஸ் ஆக்சைடு வெளியிடும் நாடுகள் பட்டியலில் இந்தியா இரண்டாம் இடம் பெற்றுள்ளது. இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய வைர விழா ஜனவரி இருபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி எட்டு அன்று கொண்டாடப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம். நோபல் பரிசு பார்த்திங்கன்னா உயிரியலுக்கான நோபல் பரிசு அமெரிக்காவைச் சேர்ந்த விஞ்ஞானி விக்டர் ஆம்ப்ரோஸ், கேரி ரப்சூன் ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டது. இயற்பியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த ஜான் அஃபீல்டு, கனடாவினுடைய ஜெஃப்ரி இஸ்டன் அவங்களுக்கு அறிவித்தாங்க. வேதியியலுக்கான நோபல் பரிசு அமெரிக்காவினுடைய David Parker, John Jaffer, Britton Demis Hassabis ஆகியோருக்கு கூட்டாக அறிவிக்கப்பட்டது. இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பார்த்திங்கன்னா தென்கொரியாவினுடைய பெண் எழுத்தாளர் ஹன் காங்குக்கு அறிவிக்கப்பட்டது. அமைதிக்கான நோபல் பரிசு அணி அணு ஆயுதத்தை அணு ஆயுதத்துக்கு எதிரான அந்த ஜப்பானுடைய நிஹான் இஸ்டாங்கியோ அமைப்புக்கு அறிவிக்கப்பட்டது. இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமைதிக்கான நோபல் பரிசு அணு ஆயுதத்துக்கு எதிரான ஜப்பானினுடைய நிஹான் ஹிடாங்கியோ அப்படின்ற அமைப்புக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. All Are Imagine as Light என்கிற படத்தை இயக்கிய பாயஸ் கபாடியா கான் சர்வதேச திரைப்பட விழாவில் கிராண்ட் ப்ரீ விருது பெற்ற முதல் இந்திய இயக்குனர். அதே மாதிரி த ஷேம்லெஸ் படத்தில் நடித்த அனுசியா சென்குப்தா கான் விழாவில் சிறந்த நடிகைக்கான விருதை பெற்ற முதல் இந்தியர் இவங்க. தமிழில் சிறந்த மொழிபெயர்ப்பாளர்களுக்கான சாகித்ய அகாடமி விருது எழுத்தாளர் கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கு கொடுத்துருக்காங்க. கருங்குன்றம் நாவலுக்காக அறிவிக்கப்பட்டிருக்குது. திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அப்படின்ற அந்த ஆய்வு நூலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது ஆ ஈரா வெங்கடாசலபதிக்கு அறிவிக்க அறிவிக்கப்பட்டிருக்குது. சாகித்ய அகாடமியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பால புரஸ்கார் விருது சாகித்ய அகாடமியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பால புரஸ்கார் விருது தன்வியின் பிறந்த நாள் என்கிற அந்த சிறார் கதை தொகுப்புக்கு யூமா வாசுகிக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யுவ புரஸ்கார் விருது விஷ்ணு வந்தார் என்ற அந்த சிறுகதை தொகுப்புக்கு லோகேஷ் ரகுராமனுக்கும் அறிவிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி கலை, சமூக பணி, பொது விவகாரம், அறிவியல் மற்றும் பொறியியல், வர்த்தகம் மற்றும் தொழில், மருத்துவம், இலக்கியம், கல்வி, விளையாட்டு, குடிமை பணி இந்த மாதிரி துறையில் சிறந்து பணியாற்றுறவங்களுக்கான பத்ம விருது வழங்கியிருக்காங்க. தமிழகத்தை சேர்ந்த வைஜெயந்தி மாலா, பத்மா சுப்பிரமணியம், விஜயகாந்த், பத்திரப்பன், ஜோஸ்னா சின்னப்பா, ஜோடி குரூஸ், ஜி நாச்சியார், சேஷம்பட்டி டி சிவலிங்கம் இவங்களுக்கெல்லாம் பத்ம விருதுகள் வழங்கியிருக்கிறாங்க. இன்னும் ஏதாவது இருந்தால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.